காலையில் எழுந்தவுடன் தண்ணீர் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள்: சிறுநீரக கற்களின் அபாயம் குறையும், உடல் எடையை குறைக்க உதவும், உடலை நீரேற்றமாக வைக்க உதவும். காலையில் எழுந்தவுடன் தண்ணீர் குடிப்பதால் ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகளைப் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். தினசரி காலையில் எழுந்ததும், இரவு தூங்கும் போதும் அல்லது இரவில் எழுந்தாலும் தண்ணீர் குடித்துவிட்டு படுப்பது சிலர் வழக்கமாக கொண்டுள்ளனர். தண்ணீர் நம் தாகத்தை தணித்து உடலை நீரேற்றமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. காலையில் எழுந்தவுடன் தண்ணீர் குடிப்பது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை ஏற்படுத்துவதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். இரவு முழுவதும் ஏழு முதல் எட்டு மணி நேரம் வரை தூங்கி எழுவதால் உடலுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. இரவுகளில் வியர்வை மூலம் அதிக தண்ணீரை உடலில் இருந்து இழக்க நேரிடும். காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதன் மூலம் ஒருவரின் வளர்சிதை மாற்றத்தை இருபத்தி நான்கு சதவீதம் அதிகப்படுத்தலாம் மற்றும் இது செரிமானத்தையும் மேம்படுத்தலாம். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு வளர்சிதை மாற்ற பிரச்சனைகள் வரலாம். வளர்சிதை மாற்றம் மற்றும் செரிமானத்தை அதிகரிப்பதன் மூலம் காலையில் தண்ணீர் குடிப்பது உடல் எடையை குறைக்க உதவும். அதிக காரமான உணவுகளை உண்ணும்போது நெஞ்செரிச்சல் ஏற்படலாம். காலையில் எழுந்தவுடன் முதலில் தண்ணீர் குடிப்பது செரிமானத்தை மேம்படுத்துவதன் மூலம் இதனை கட்டுப்படுத்த உதவும். காலையில் தண்ணீர் குடிப்பதால் வயிற்றில் உள்ள நச்சுகள் வெளியேறி நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. இது ஒருவரின் நோய்வாய்ப்படுவதையும் தடுக்கலாம். மேலும் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்க தண்ணீர் அருந்துவது அவசியம். நீங்கள் தோல் பிரச்சினைகளை எதிர்கொள்கிறீர்கள் என்றால் தண்ணீர் குடிப்பது இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி சரி செய்ய உதவும். தண்ணீர் புதிய செல்களின் உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் சருமத்தை பளபளக்கச் செய்யும். ஒவ்வொரு முடியிலும் இருபத்தைந்து சதவீதம் தண்ணீர் உள்ளது. காலையில் முதலில் குடிப்பது முடியின் தரம் மற்றும் அமைப்பை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தண்ணீர் குடிப்பது கூடுதல் மிகவும் தேவையான ஆற்றலைக் கொடுக்க உதவும். தண்ணீர் ஒரு சக்தி வாய்ந்த இயற்கையான நோயெதிர்ப்பு சக்தியாக உள்ளது. இது ப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்துப் போராடவும் நோயெதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் உதவுகிறது. தண்ணீர் அதிகம் குடிக்கும் போதெல்லாம் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். இந்த காரணத்திற்காக வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிப்பது செரிமான மண்டலத்தை சீராக்க உதவுகிறது மற்றும் உங்கள் உடலில் உள்ள கழிவுகளை நீக்குகிறது. நீரிழப்பு என்பது சிலருக்கு தலைவலிக்கு ஒரு காரணமாகும். இதை தண்ணீர் குடிப்பதன் மூலம் தடுக்கலாம். தலைவலி தொடங்குவதற்கு முன்பே தவிர்க்க காலை பொழுதை ஒரு கிளாஸ் தண்ணீரில் தொடங்கி நாள் முழுவதும் தண்ணீரை பருகவும். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் உங்கள் இரத்த சிவப்பணுக்கள் வேகமாக வளரத் தூண்டும்.
இதன் விளைவாக உங்கள் இரத்த ஓட்டத்தில் அதிக ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கும். இது உங்களை உற்சாகமாக உணர வைக்கும். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்தால் சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்கலாம். கூடுதலாக சிறுநீர் குழாய் தொற்றுகள் தடுக்கப்படுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாய் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.